அனைவருக்கும் வணக்கம். முல்லை தற்காப்பு கலைக்கழகத்துடைய தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ்ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாவது பட்டய தேர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். பட்டய தேர்வு அப்படிங்கிற சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பட்டய தேர்வு கொடுத்து ஒவ்வொரு மாணவருக்கும் அடுத்த லெவலுக்கான பிளாக் பெல்ட்டுக்கான அந்த பட்டய தேர்வுடைய ஒவ்வொரு பாடத்திட்டங்களையும் இன்றைக்கி தேர்வு நடத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு அதை கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சிலம்பத்துடைய வளர்ச்சிக்காகவும் ப்ளஸ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அது கண்டினியூவாக வருஷம் வருஷம் நடத்திட்டுருக்கோம். இதே மாதிரி நம்முடைய பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு ஏழு பிரான்ச்சஸும், அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு மூன்று பிரான்ச்சஸும், விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பிரான்ச்சஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். நம்முடைய நோக்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய சிலம்பக்கலை வளர்க்குறது நோக்கங்களாகவும் இந்த செயல்பட்டு இருக்கோம். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டயத்தேர்வில் வந்துட்டு நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறையாம வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து கருப்பு பட்டயம், அதாவது பிளாக் பெல்ட்டுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் தேர்வாகிறாங்க மாணவர் வந்துட்டு. இதுக்கு வந்துட்டு இன்றைக்கி இந்த பட்டயத்தேர்வு இங்கே குறும்பாளையத்தில் நம்ம நடத்துகிறோம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்முடைய தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து நம்முடைய சிலம்பக்கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மேலும் வளர்ச்சி பெற இது உறுதுணையாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்முடைய மாணவர்கள் வந்துட்டு அடுத்தடுத்த லெவல் வந்து இப்போ ஸ்கூல் கேம்ஸ்லேருந்து அடுத்து இப்போ யூனிவர்சிட்டி கேம்ஸ் கொண்டு வந்துருக்காங்க. யூனிவர்சிட்டி கேம்ஸ்லேருந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா கவர்மெண்ட் இன்னும் அதுக்கும் சில அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா இன்னும் அது நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிலம்பக்கலை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக வந்துட்டு சிலம்பக்கலை அப்படின்னாலே யாருக்குமே அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ உள்ள மாணவர் சிலம்பம்னு சொன்னாலே எல்லா பள்ளி கல்வியிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலம்பத்தை ஒரு பாடத்திட்டமாக இணைச்சிட்டாங்க. அதே மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்லேயுமே இன்றைக்கி இந்த சிலம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னாக்கா அருமையாக உள்ளே இன்வால்வ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த சிலம்பத்தை மாணவர்கள் கற்றுக்கும் போதும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு ஆர்வமாக கற்றுக்குறாங்க. ஏகப்பட்ட மாணவர்கள் வந்துட்டு சிலம்பம் கற்றுக்க வந்துட்டு இருக்கிறாங்க.
கோயம்புத்தூர் தான். தம்பி வந்து ஒரு எயிட் மந்த்ஸாக இங்கே சிலம்பம் கற்றுக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதாவது ஆக்டிவேட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு அவங்களுடைய இது. அவங்களுக்கு அவங்க வந்து ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு ஒன்று. இப்போ வந்து கொஞ்ச நாளாக அந்த ஸ்பெக்ஸோடைய அந்த இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு டாக்டரே கேட்குறாங்க. பவருக்கு வந்து கூடுது அப்படின்னு. அப்புறம் இப்படி சொல்லவுமே அதை கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். எனக்கு அதனால ரொம்ப ரொம்ப வந்து சிலம்பம் அது மாஸ்டர் சப்போர்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது. ஹெல்த்து இஷ் இதாக வந்து எங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது. ம்.
எனக்கு ரெண்டு கேர்ள் பேபிஸு. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு இங்கே டூ மந்த்ஸாக சிலம்பம் கற்றுக்குறாங்க under the Prakash master and Balaji மாஸ்டரோட இதில் முல்லை அகாடமியில். ஸோ அவங்களுக்கு வந்து மேஜராக டிஃபென்ஸோட, because being a girl child I want them to learn defence கொஞ்சம் கற்றுக்கணும், அதுதான் மேஜர் க்ரைட்டீரியாவாக இருந்தது. பட் ஆஃப்டர் ஜாயினிங் here இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து I could see lot of health benefits. Like நிறையா வாட்டி கோல்ட் பிடிச்சிட்டு இருந்தது. ரைட் now நைட்லாம் வந்து அந்த ப்ரீதிங் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. I could find a lot of difference in them.
There are lot of physical which is happening within them. Like it's very good in a health benefits as well as learning uh, defense is very good. Uh, Being girls, they should be uh, equipped enough. ஒரு equipment இருக்கணும், like to defend them uh, in any circumstances. So I would definitely uh, prefer uh, learning Silambam for everyone. Uh, So that that is about uh, us. Thank you.